Viyan and Mellini Galatas. இன்னைக்கு நான் என்ன சொல்லி தர போறேன்னா சிலம்பம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லி தர போறேன்னா, உங்களுக்கு இருக்கிறதுல ஈஸியானது தான் இது. ஃபர்ஸ்ட் இது கற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கஷ்டமானதெல்லாம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கே இருக்கீங்களா, இங்கேருந்து அப்படியே கொண்டு வரணும். பார்த்துக்கிட்டீங்களா? அப்படியே கொண்டு போய் அப்படியே திருப்பி இந்த பக்கம் அதே மாதிரி கொண்டு வரணும். அப்படியே மாற்றி மாற்றி பண்ணோன்னா ஒரு இது கிடைக்கும். அப்போ நம்ம ஸ்பீடாக பண்ணும்போது அது அவங்களுக்கு அந்த குச்சியை கணக்கு தெரியாது. சாரி காய், அந்த தலையை வந்து கொஞ்சம் அதுக்குன்னு கால் அடிச்சுட்டே இருக்கணும் வலிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டமானதுலாம் இல்லை. பாக்ஸ் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து இப்படி இருக்கும். அடுத்து இப்படி எடுத்து வைக்கும் போது இங்கே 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 இதே மாதிரி மாற்றி மாற்றி வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்படி போகும்போது இங்கே, அப்புறம் இப்படி மாற்றி இங்கே இப்போ அதே மாதிரி பண்ணீங்கன்னா வந்து ஸ்பீடாக மறுபடியும் ஸ்பீடாகவே பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. அடுத்து வந்து இது, அது பேர் என்னன்னு தெரில, அதனால நான் பண்ணி காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு இப்படி திரும்ப போது இப்படி அதே மாதிரி போகணும். பேக்கில் வரும்போது இப்படி, அது மூணு இப்படி தான் திருப்பி. நான் இப்போ கொஞ்சம் நான் ஃபுல்லாக பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. அடுத்து வந்து என்ன பார்க்க போகிறேன்னா பீச்சுன்னு சொல்லுவாங்க அது பேர். நான் தமிழில் வந்து மண்டை சுத்து. அதுக்கப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு இப்படி உங்கள் கை எட்டுதான்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆமாம், நான் சொல்லித்தர மறந்துட்டேன். இப்படி உங்கள் ஷோல்டர்ஸ் தைச்சுக்கு இருக்கணும், அப்போ தான் அது ஹைட்டு பத்தும். அப்புறம் வச்சுட்டு இப்படி இங்கே பாருங்க, அப்படியே கொண்டு வந்து இப்படி அந்த கை பாருங்க, இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி அமுக்கி திருப்பி பிடிச்சி அவ்வளோதான். இதே மாதிரி பண்ணிங்கன்னா வந்துடும். அடுத்து ஜம்பிங். ஜம்பிங் வந்து ஃபஸ்ட் அடிக்கணும். அப்படியே சுற்றி வந்து ஒரு ஜம்பிங் கொடுத்தனையும் இந்த பாக்ஸ் ஒன்று கொடுத்தல அதை பண்ணிக்கணும். 3 டைம்ஸ் 3 டைம்ஸ் பண்ணும்போது இப்படி வந்து ஒரு அடி அடிச்சுட்டு பீச்சை வந்து பண்ணணும். இப்போ போட்டுட்டு ஒரு 3 டைம் இந்த பக்கம் அதுக்கப்புறம் இப்படி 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 இப்படி, அப்புறம் இப்படி இப்படி, அப்புறம் இப்படி இப்படி. அவ்வளோதான் guys. அடுத்து வந்து ஃபுல்லாக பண்ணி காமிக்கிறேன். இதுதான் லாஸ்ட் இது. அடுத்து ஃபைட்டு வரும், அது எனக்கு தெரியாது. அது விட அதை விட்டு வந்துட்டேன் சிலம்பம் கிளாஸ் விட்டுட்டு. இது வந்து எனக்கு தெரியும், நான் பண்ணிடுறேன். அவ்வளோதான் guys. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய்.